அனைவருக்கும் வணக்கம். அந்த முருகன் அருளால புதிதாக பிறந்திருக்கும் இந்த 2026ஆம் ஆண்டு நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழணும்னு சொல்லி கடகராசி நேயர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2026ஆம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாத ராசி பலன் கிரக நிலைகளைப்படி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணும், நீங்கள் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். மேலும் புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதக்காரர்களோட சிறப்பு குணநலன்கள் பற்றியும் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புனர்பூசம் நட்சத்திரம் ஸ்ரீராமபிரானின் அவதார நட்சத்திரம். இதன் முதல் 3 பாதங்கள் மிதுன ராசியிலும் கடைசி பாதம் கடகராசியிலும் இடம்பெறும். தந்தை சொல் காப்பதிலும் பொறுமையுடன் கஷ்டங்களை சகித்துக் கொள்வதிலும் மற்றவர்களின் நலனுக்காக தியாகம் செய்வதிலும் உங்களுக்கு நிகர் நீங்க தான். புனர்பூசம் நட்சத்திரத்தில் சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறவங்க. சாந்தமான சாத்விக குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். உங்கள் கருத்துக்களை அழுத்தம் திருத்தமாக பேசுவீங்க. நீண்ட தொலைவு நடப்பதில் விருப்பம் கொண்டிருப்பீங்க. புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு அதிபதி முழு சுப கிரகமான குரு பகவான். அதனால் நீங்கள் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்னு நினைப்பீங்க. மற்றவர்களுக்கு அப்படியே நடக்க வேண்டும் என்று வலியுறுத்துவீங்க. தெய்வ பக்தியும் தெய்வ அனுகிரகமும் பெற்றிருப்பீங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் வருந்தியது போல் மனிதர்களையும் மட்டுமல்லாமல் அனைத்து ஜீவராசிகளையும் நேசிப்பீர்கள். அடிக்கடி கோயில்கள் விழாக்களில் அன்னதானம் செய்ய விருப்பப்படுவீங்க. அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீங்க. யாருக்காகவும் உங்களை மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். சுய கௌரவத்துக்காக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உதவி தேவைப்படுபவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாதபடி விளம்பரமில்லாமல் செய்வீர்கள். சாதுரியமாக பேசி பல காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். மற்றவர்களை பற்றி தெளிவாக புரிந்து கொள்ளும் திறனை பெற்றிருப்பீர்கள். நீங்கள் கடகராசியில் பிறந்தவராக இருந்தால் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். மற்றவர்களை நம்பி எந்த காரியத்தையும் ஒப்படைக்க மாட்டீர்கள். சிக்கனமாக இருப்பீங்க. அவசிய தேவை என்றால் எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. குடும்பத்தினரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு மதிப்பு தருவீங்க. எப்பொழுதும் சிந்தனையில் மூழ்கி இருப்பீங்க. பெண் குழந்தைகளிடம் மிகுந்த பிரியம் கொண்டிருப்பீங்க. பெற்றோருக்காகவும் உடன் பிறந்தவர்களுக்காகவும் உங்களுடைய சுகத்தை கூட தியாகம் செஞ்சிருவீங்க. படிப்பறிவை விட பட்டறிவு அதிகம் கொண்டிருப்பீங்க. எவருக்கும் அஞ்சாமல் கம்பீரமாகவும் நேர்மையாகவும் வாழ்வீங்க. சில நேரங்களில் ஏகாந்தமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அதுக்காகவே காடு மலை போன்ற பகுதிகளை தேடி செல்வீங்க. மேலும் புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதக்காரர்களோட தனி குணம் என்ன அப்படின்னா தெய்வ பக்தி மிகுந்தவர்களாக இருப்பாங்க.
அடிக்கடி புனித தலங்களுக்கு பாத யாத்திரை செல்ல விரும்புவாங்க. எழுத்தாற்றல் பெற்றிருப்பாங்க. கதை கவிதை எழுதுவதிலும் அவற்றை விமர்சிப்பதிலும் திறமை பெற்றிருப்பாங்க. இயற்கையை ரசித்து போற்றுவாங்க. குழந்தையை போன்ற மனம் கொண்டிருக்கும் நீங்க குழந்தைகளுடன் அதிக நேரம் செலவிடுவதை விரும்புவீங்க. எல்லோரையும் எளிதில் நம்பிடுவீங்க. கலைகளை ரசிப்பீங்க. காண்பவர்களை கவரும்படி வசீகரமான தோற்றம் பெற்றிருப்பீங்க. தானங்கள் செய்வதிலும் ஈடுபாடு கொண்டிருப்பீங்க. குடும்பத்தினரை அதிகம் நேசிப்பீங்க. பிள்ளைகளுக்காக சொத்து சேர்க்க வேண்டும் என்று நினைத்து தீவிரமாக உழைப்பீங்க. மற்றவர்களை மதித்து போற்றுவீங்க. அதே நேரம் உங்களை மதிக்காதவர்களை அலட்சியப்படுத்தி ஒதுங்கிடுவீங்க. வெளிநாடுகளுக்கு சென்று பணம் சம்பாதிப்பீங்க. மேலும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராமபிரான், வெங்கடேச பெருமாள். அணிய வேண்டிய நவரத்தினம் கனக புஷ்பராகம். வழிபட வேண்டிய ஸ்தலம் ஆலங்குடி மற்றும் திருப்பதி. கடகராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த ஜனவரி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் லாபத்தில் அமர்ந்து உங்களுக்கு தேவையான வசதிகளை மேம்படுத்தி கொடுக்க போகிறார். சில விஷயங்களில் முடிவெடுக்கும் போது மிகுந்த கவனமாக நீங்கள் இருப்பது நல்லது. எந்த முடிவுகளை எடுத்தாலும் கூட பாசிட்டிவ் சிந்தனைகளை வைத்துக் கொள்வது நல்லது. நிதி வரவு நன்றாக இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி ஏற்பட போகுது. நன்மைகள் அனைத்தும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ரெண்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. இல்லை அப்படின்னா தேவையில்லாத சேதாரம் உங்களுக்கு தான் ஏற்படும். ரெண்டுக்குரிய சூரியன் ஆறாம் இடத்தில் இருப்பது செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது திடீர் வருமானத்தையும் அபரிமிதமான வருமானத்தையும் ஏற்படுத்தும். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. நல்ல வருமானத்தோடு கூடிய வேலை கிடைக்க போகுது. குழந்தைகளுக்கு பேச்சில் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படலாம். சூரியன் செவ்வாயுடன் சேர்வதால் சிலருக்கு சொந்த வீடு கட்டும் யோகம் உண்டாக போகுது. வீட்டினால் வருமானம் ஏற்பட போகுது. வீட்டு கடன்கள் கைக்கு வந்து சேரப்போகுது. மேலும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அரசு வேலை கிடைக்க யோகமும் உண்டாகி இருக்கு. நாளுக்குரிய சுக்கிரன் ஆறில் இருப்பது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கார் வாங்கும் யோகமும் உண்டாகி இருக்கு. மூணாம் இடத்துக்கு அதிபதியான புத பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் இன்டர்வியூ அட்டெண்ட் செய்தால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். மேலும் உங்களுடைய பேச்சால் சில எதிரிகள் முளைக்கும் வாய்ப்பு கூட இருக்கு. ஜாமீன் கையெழுத்து புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது கவனம் தேவை. விரயத்தில் குரு பகவான் இருக்கும்போது கடனுக்கான ஆவணங்களை படித்து பார்க்காமல் கையெழுத்து போடுவதை தவிர்த்திடுங்க. கடன் தவணைகளில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. புதிய விஷயங்களை படிக்கவும் கற்றுக்கொள்ளும் யோகமும் உங்களுக்கு உண்டாக போகுது. வாகனங்கள் பழுதாகும் வாய்ப்பு இருக்கு. சிறிய சிறிய செலவுகளை நிவர்த்தி செய்து கொள்வது நல்லது. பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. செவ்வாய் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் உடம்பில் விட்டமின் சி குறைபாடு மற்றும் ரத்தத்தில் குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை கொள்ளணும் நீங்கள். 6இல் சுக்கிர பகவான் இருப்பதால் மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட போகுது. பண வருமானம் அற்புதமாக இருக்கும். மேலும் உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை உத்தியோகஸ்தர்களுக்கு வேலைகள் அதிகரிக்கப் போகுது. வீடு கட்ட தாங்கள் நினைத்த அளவில் அரசு கடன் கிடைக்கப் போகுது. அலுவலகத்தில் மதிப்பு கூட போகுது. வியாபாரிகளை பொறுத்தவரை வெளியூர் பயணம் ஏற்பட போகுது. அதனால் வெளியிடங்களில் உங்கள் வியாபாரம், அதனால் வியாபாரிகள் தங்களின் லாபமும் கூட போகுது. குடும்ப தலைவிகள் தங்கள் கணவரின் மனம் கோணாதவாறு நடப்பது நல்லது. குறிப்பாக முன்கோபம் வேண்டாம், தேவையற்ற வாக்குவாதமும் வேண்டாம். பொறுமை ரொம்ப அவசியம். மேலும் கலைஞர்களை பொறுத்தவரை தாங்கள் நடித்த படம் பல வருடங்களாகியும் வெளிவராமல் இருப்பவர்களுக்கு படம் திரையிடப்படும். மேலும் புதிய பட ஒப்பந்தங்களும் வந்து சேரும். மாணவர்களை பொறுத்தவரை தற்போதிலிருந்து தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெற சீக்கிரம் காலையில் எழுந்து நன்கு படிப்பது நல்லது. பரிகாரமாக நீங்கள் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் குரு காயத்ரி மந்திரத்தை படித்து வணங்குவது நல்லது. மேலும் செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைத்திருக்கும். பெண்களால் நன்மை உண்டாகும். சகோதர வகையில் சில சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதனால பாதிப்பு எதுவும் இருக்காது. தாய் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்பட போகுது. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகுது. தந்தை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடிய போகுது. அரசாங்க அதிகாரிகளின் ஆதரவால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. சிலருக்கு தடைப்பட்ட திருமணங்கள்லாம் கூடி வரப்போகுது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடாகும். அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்பட போகுது. ஆனால் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்க்கணும். நீங்கள் உறவினர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரியன் தட்சிணாமூர்த்தி. பரிகாரமாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனுக்கு செம்பருத்தி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்வதும் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வதும் நன்மை தரும். சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அருகம்புள்ளால் அர்ச்சனை செய்வது சிரமங்களை குறைக்கும். மேலும் இரத்த சம்பந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கடகராசியின் நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரை தலைமை தாங்குவதில் வல்லவர்கள் நீங்கள். இந்த மாதம் கோபம் வேகம் இருக்கலாம். மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மை தரும். நண்பர்களிடம் பகை ஏற்படலாம். பிடிவாதத்தை விட்டு விடுவது காரிய வெற்றிக்கு உதவும். வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடலாம். கவனமா இருங்க. எதிலும் திருப்தி இல்லாத மனநிலை இருக்கும். பயணங்கள் மூலம் சாதகங்கள் உண்டாகும். கடித போக்குவரத்து நன்மை தரும் விதமாக அமையும். தொழில் வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எந்த நெருக்கடிகளையும் சமாளிக்கும் தெம்பு உங்களுக்கு வந்து சேரும்.
புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் சுமையாக வரலாம். நிதானம் தேவை. சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைவீங்க. குடும்ப விவகாரங்களில் சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையும் சமாளிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கும். மேலும் பிள்ளைகளிடம் கோபமாக பேசாமல் அன்பாக பேசுவது நல்லது. வாகன வசதி உண்டாகும். பெண்களுக்கு அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாக இருக்கும். ஏதிலும் நிதானம் தேவை. கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் சீரான பாதையில் இருக்கும். எடுத்த பணிகளில் சாதகமான போக்கு காணப்படும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பொறுப்புகள் கூடும். திறமை வெளிப்படும். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அரசியல் துறையினருக்கு உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை வந்து சேர்வார்கள். மேலிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். மேலிடத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் வரத்து இருக்கும். மரியாதையும் அந்தஸ்தும் கூட போகுது. மாணவர்களுக்கு பதற்றம் கொள்ளாமல் நிதானமாக பாடங்களை படிப்பது நல்லது. சக மாணவர்களால் அனுகூலம் உண்டாக போகுது உங்களுக்கு. மேலும் புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் சற்று இழுபறிக்கு பின்னே நடைபெறும். கொஞ்சம் சிரமம் எடுத்தால் மிக சிறப்பாக நடந்தேறும். முக்கிய முடிவுகளை குடும்ப பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டு எடுக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த வளர்ச்சி பெறும். பழைய பாக்கிகள்லாம் உங்களுக்கு வசூலாகும். மேலும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும் சம்பவங்கள் நிகழும். இழந்த சொத்துகள் மீண்டும் கைக்கு வந்து சேரும். காரியத்தை கச்சிதமாக முடிக்கும் திறமை உங்களுக்கு வந்து சேரும். தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நன்றாக நடந்து முடியும். வாக்கு வன்மையால் நன்மைகள் ஏற்பட போகுது உங்களுக்கு. தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். பணப்பிரச்சனைகள் நீங்கும். மேலும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். வாகன யோகம் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை அதிகரிக்கும். பிள்ளைகள் எதிர்காலத்திற்காக சில பணிகளை மேற்கொள்வீர்கள். தேவையான வசதி வாய்ப்புகள் வந்து சேரும். பரிகாரமாக நீங்கள் ஸ்ரீ காளியம்மனை வணங்க அடுத்தவர்களால் ஏற்படும் கெடுதல்கள் நீங்கும். மனதில் அமைதி பிறக்கும். அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் 14, 15. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.